ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து chithirai one. chithirai one அன்றைக்கி வீட்டில் வந்து அறுசுவையும் செஞ்சு வச்சு சாமிக்கு படைச்சி சாமி கும்பிட்டோன்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே மாதிரி அந்த அறுசுவையும் நம்ம சாப்பிட்டா நம்ம உடம்புக்கும் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் இன்றைக்கி வந்து நான் என்னென்னலாம் பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வந்து சாம்பார் தான் வச்சேன். சாம்பாருக்கு வந்து பருப்பு தனியாக வேக வச்சு எடுத்து வச்சுட்டு அப்புறமாட்டி வெங்காயம், தக்காளி, காய்கறி எல்லாம் போட்டு ஒரு மூணு விசில் வந்ததுக்கப்புறமா அதை அதையும் ஆஃப் பண்ணிவிட்டு நான் இதுக்கு முன்னாடி வச்சிருந்த பருப்பை சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு வீட்டில் பொடி அரைச்சி வச்சுருந்தேன் அதையும் போட்டு குழம்பு பொடி கொஞ்சம் கானு போட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு கொதி வந்ததுக்கப்புறமாட்டி கொத்தமல்லி இலை தூவி இறக்கி வச்சுட்டு சாம்பார் முடிஞ்சிச்சு. அப்புறமாட்டி நான் வந்து உருளைக்கிழங்கு கூட்டுக்கு உருளைக்கிழங்கு தான் அவிய வச்சுருந்தேன். அது ஒரு மூணு விசில் வந்துட்டு அதை இறக்கிட்டேன். அப்புறமாட்டி ஒரு கடாயில் வந்து தாளிச்சிட்டு கடுகெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் போட்டு பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கி விட்டக்கப்புறமாட்டி கொஞ்சம் கான் பெருங்காயத்தூள் மஞ்சள் போட்டு நல்லா வதக்கினக்கப்புறமாட்டி வெங்காயம் ஃபுல்லாக நல்லா மசிஞ்சக்கப்புறமாட்டி நான் வேக வச்சு வச்சுருந்த உருளைக்கிழங்கு அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணக்கப்புறமாட்டி நம்ம வந்து வெங்காயம் வதக்கும் போது வந்து உப்பும் சேர்த்து போட்டு வதக்கிடுங்க. அவ்வளோதான், உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக தேங்காய் மட்டும் துருவி போட்டுருங்க. அதுக்கப்புறமாட்டி சவுச்சவ் தான் ரெடி பண்ணியிருந்தேன். சவுச்சவ் வந்து குக்கரில் ரெண்டு விசில் வச்சு அவிய வச்சுட்டு அப்புறமாட்டி ஒரு வடச்சட்டியில் வந்துட்டு கடுகு, கடலைப்பருப்பு, அப்புறமாட்டி வத்த கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கினக்கப்புறமாட்டி உப்பும் போட்டுருங்க. அப்புறமாட்டி நம்ம வேக வச்சிருந்த சவுச்சவையும் போட்டு நல்லா ரெண்டு பரட்டு பரட்டினிங்கன்னா முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். அதுலேயும் தேங்காய் துருவி போட்டுருங்க. அப்புறமாட்டி நான் ரசம் தான் வச்சேன். ரசத்துக்கு வந்து நான் வீட்டிலேயே வந்துட்டு மசாலா அரைச்சி வச்சுருப்பேன். வெள்ளைப்பூடு, அப்புறமாட்டி வத்தல், சீரகம், மிளகு, இது கருவேப்பிலை, தக்காளி இதெல்லாம் போட்டு அரைச்சி வச்சிருந்ததை போட்டுட்டு ஒரு வட பாத்திரம் வச்சு அதில் வந்து கொஞ்சம் காணி எண்ணெய் ஊற்றி தாளிச்சக்கப்புறமாட்டி நான் வீட்டில் அரைச்சி வச்சிருந்த பொடியெல்லாம் போட்டக்கப்புறமாட்டி புளி கரைசலை ஊற்றிட்டேன். புளி கரைசலை ஊற்றுனக்கப்புறம் கொஞ்சம் கான் தேவையான அளவுக்கு தண்ணி உப்பெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கொதி வந்தக்கப்புறமாட்டி மேலே வந்து கொத்தமல்லியில் தூவி லைட்டாக கிண்டி விட்டு மூடி வச்சுட்டோம், அவ்வளோதான். அப்புறமாட்டி வாழைக்காய் வறுவல் தான் பண்ணி அதுக்கு வந்து மஞ்சள் பொடி, வத்தப்பொடி, கறி மசால் பொடி, மல்லிப்பொடி, அப்புறமாட்டி மிளகு பொடி, சீரக பொடி, அப்புறம் அரிசி மாவு, கா கடலை மாவு, ரவை ஒரு ஸ்பூன் இதெல்லாம் போட்டு எல்லாமே ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அரிசி மாவு மட்டும் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணக்கப்புறமாட்டி தேவையான அளவுக்கு உப்பு இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு வாழைக்காய் வந்து சீவி வச்சுருந்தேன் அதையும் அந்த மாவில் போட்டு நல்லா பரட்டி பரட்டி எடுத்ததுக்கப்புறமாட்டி ஒரு தோசைக்கல்ல நல்லா கடலெண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். ஊற்றுனக்கப்புறமாட்டி நம்ம எடுத்து வச்சிருந்த வாழைக்காய் ஒன்று ஒன்றா போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி நல்லா ஃப்ரை நல்லா ரெண்டு சைடும் நல்லா வெந்தக்கப்புறமாட்டி அதை எடுத்துட்டேன். வாழைக்காய் ஃப்ரை முடிஞ்சிச்சு. அப்புறமாட்டி சாதம் ஒரு அடுப்பில் வச்சுட்டு அப்புறமாட்டி எங்கள் அம்மா பாயாசம் செஞ்சாங்க. எனக்கு பாயாசம் செய்ய தெரியாது, பாயாசம் செஞ்சு கொடுத்தாங்க. அப்புறமாட்டி வீட்டிலேயே வடை செஞ்சது லாஸ்ட்டாக செஞ்சேன், அதனால் ஷூட் பண்ண முடியல. அவ்வளோதான், நாங்கள் எல்லாம் ரெடி ஆகிட்டு சாமி கும்பிட ரெடி பண்ணிட்டோம். சாமிக்கு வந்து வாழை இலை போட்டு வாழைக்காய் வறுவல், அப்பளப்பு, அப்புறமாட்டி வடை, உருளைக்கிழங்கு, சவுச்சவு, பாயாசம், அப்பளப்பு, அப்புறமாட்டி சாப்பாடு, தயிர், சாம்பார், ரசம் இதெல்லாமே சாமிக்கு வச்சுட்டு சாமிக்கு முன்னாடி வந்து நவதானியங்கள் வச்சுருந்தேன். உப்பு, மஞ்சள், அப்புறம் மாங்கல்யம், வளையல், வெத்தலை பாக்கு வச்சுருந்தேன். அப்புறமாட்டி இன்னொரு பிளேட்டில் வந்துட்டு பழங்கள், மாப்பழம், வாழை, திராட்சை பழம், ஆரஞ்சு பழம், மாதுளப்பழம் இதெல்லாம் வச்சுருந்தேன். அப்புறமாட்டி இன்னொரு தட்டில் வந்துட்டு காயினு, ரூபா நோட்டு, தம்பியோட மோதிரம், ஒரு கோல்டு காயின் இதெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டோம். நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சிட்டேன். அப்புறமாட்டி என் ஹஸ்பண்ட் வந்து தேங்காய்லாம் உடைச்சாங்க. அப்புறமாட்டி நான் சாமி ராணி ஃபுல்லாக சாமிக்கு அப்புறம் வீடு ஃபுல்லாக காமிச்சிட்டே இருந்தேன். அப்புறமாட்டி தீவாரண தட்டு சாமிக்கு ஃபுல்லாக காமிச்சிட்டு இருக்கும்போது தம்பி தான் வந்து மணி அடிச்சிட்டே இருந்தான். என் கூட வந்துட்டே இருந்தான். அப்புறம் எல்லா இடத்துலையும் தீவாரணெல்லாம் காமிச்சு முடிச்சக்கப்புறமாட்டி நானும் தம்பி வந்து சாமியெல்லாம் கும்பிட்டோம். சாமியெல்லாம் கும்பிட்டு தம்பி தான் தொட்டு கும்பிட்டு அவனாவே அவனுக்கு திருநாரெல்லாம் பூசிக்கிடுவான். எங்கே போனாலும் தம்பியை தான் அவனுக்கு பூசிக்குவான். கொஞ்சம் கான் கையில் எடுத்து வச்சுட்டு எல்லாத்துக்கும் நான் பூசுவான் நான் பூசுவான்னு கேட்டுகிட்டே இருந்தான். என் வீட்டுக்காரங்க எனக்கெல்லாம் நீ பூச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சாமி கும்பிட்டு அவங்க பூசிக்கிட்டாங்க. அப்புறமாட்டி எங்கள் அம்மா சாமி கும்பிட வந்தாங்க. எங்கள் அம்மா சாமி கும்பிடும்போது எங்கள் அம்மா சாமி கும்பிட்டு முடிச்சக்கப்புறமாட்டி தம்பி தான் திருநீர் பூசி விட்டான். அப்புறமாட்டி எனக்கு பூசி விடணும்னு சொல்லி அழுதுகிட்டே இருந்தான்னு சொல்லிட்டு சரி அம்மாவுக்கு பூசி விடியான்னு சொல்லிட்டு எனக்கு பூசி விட்டான். அதுக்கப்புறமாட்டி தம்பிக்கு வந்து தம்பிக்கு வந்து கோல்டு ரிங்கை போட்டு விட்டு அங்கே உள்ள நூறுரூபாய் வந்து தம்பி க கையில் எடுத்து கொடுத்துட்டு அப்புறமாட்டி கண்ணாடிக்கு வந்து கோல்டு செயின் போட்டிருந்தோம்ல அதை வந்து ஹஸ்பண்ட் வந்து எனக்கு போட்டு விட்டு எனக்கு ஒரு நூறுரூபா கொடுத்தாங்க. எனக்கு நூறுரூபாய் கொடுத்துட்டு தம்பி அவங்க கொடுக்குற பார்த்து தம்பி எனக்கு அவன் கொடுத்த நூறுரூபாயும் திருப்பி எனக்கே கொடுத்துட்டான். ரெண்டு நூறுரூவாய் வாங்கி வச்சுட்டு அப்புறமாட்டி சாமியெல்லாம் நல்லபடியாக எல்லாருமே கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறமாட்டி அப்புறமாட்டி நாங்கள் எல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சிட்டோம். நான் போன வாட்டி வந்துட்டு சித்திரை ஒன்றுக்கு போன வாட்டி தான் மொதல் மொதல் சாமி கும்பிட ஆரம்பிச்சேன். இது ரெண்டாவது வாட்டி சாமி கும்பிட்டுருக்கேன். ஆனால் போன வாட்டியோட இந்த வாட்டி வந்து என்னால் நிறையா பண்ண முடிஞ்சது. எல்லாருமே வந்து சித்திரை ஒன்றுக்கு வந்து சாமி கும்பிடுங்க, அது கொஞ்சம் நல்லா விசேஷமான நாள் தான். நாங்கள் எல்லாம் நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சிட்டோம். அப்புறமாட்டி விரத சாப்பாடு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நான், ஹஸ்பண்டு, தம்பி, எங்கள் அம்மா எல்லாருமே வந்துட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். தம்பி வந்து பாயாசத்தை பார்த்துட்டா சாமி கும்பிடும்போது. அப்போ எனக்கு தனியாக ஒரு இலை வேணும்னு சொல்லிட்டு அவனுக்கு தனியாக ஒரு இலையெல்லாம் போட்டு எல்லாத்துக்குமே சாப்பாடெல்லாம் வச்சுட்டு தம்பிக்கு கொஞ்சம் கான சோறு, வடை, அப்பளப்பு, அப்புறமாட்டி அந்த வாழைக்காய் இது இதை மட்டும் தம்பிக்கு வச்சு வெறும் சோறு தான் சாப்பிட்டுட்டு இருந்தான். அவனாவே எடுத்து எடுத்து சாப்பிட்டான். சாப்பிடவே தெரியாது. சிந்தி சிந்தி சாப்பிட்டு ஒரு வேளையை சாப்பிட்டு முடிச்சிட்டான். நாங்கள் எல்லாருமே சாமி கும்பிட்டு விரத சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.